இந்த வயசுல கருணாநிதி பூத்தியோட இருந்தனா நீ வளர்ந்த என்னென்ன ஆவ? இதை போய் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவுடைய சில புகைப்படங்களை காமிச்சிறேன். இப்ப நீ முதலாவது பார்த்த போட்டோ இருக்கு இல்லையா, இது செந்தில் பாலாஜி அவர்களுடன் அவங்க அம்மா இருக்கக்கூடிய போட்டோ. ஒரே ஒரு போட்டோ வச்சு நம்ம எடை போட முடியாதுன்னா செந்தில் பாலாஜியை வச்சு தான் அவங்க ஒட்டுமொத்த பதிவும் போட்டிருக்காங்க. எல்லா பக்கமும் செந்தில் பாலாஜி புராணம் தான் அவங்க அம்மா பாடியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த 25 வயசு பெண்களுக்கான முன்னேற்றம், நாட்டிலுடைய சீர்திருத்தம், அது இதுன்னு சொல்லிட்டு வாய்க்கிலேயே பேசி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டுச்சு. அதுக்கு தான் அந்த விஜய் ரசிகர்கள் மற்றும் விஜய் நிர்வாகிகளை சிங்கப்பெண்ணே அப்படின்னு ரொம்ப கூவுனானுங்க. அது வந்து ஆப்படிச்சுட்டு போயிருக்கு. ஒரு பொண்ணை நீ எடுத்து கொண்டாடுறியே, அதுக்கு முன்னாடி என்ன தெரியணும்? அவரோட பின்புலம் என்ன, அவரோட நோக்கம் என்ன, இது சரியாக தான் போகுதா, அந்த பகுதியில் இருக்கிற நபர்கள் என்ன சொல்றாங்க, இதையெல்லாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணியிருந்தேன்னா இவ்வளோ பெரிய டேமேஜ் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது. இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இல்லாம தமிழக மக்கள் சார்பாக கேட்கலாமே. இந்த வைஷ்ணவி, இந்த முன்னுக்கு அந்த கமல்ஹாசன் கட்சியில ஒரு பொண்ணு ஓடி போச்சுல, அந்த பொண்ணு அதுவும் இப்படிதான் திடீர் ப்ராப்ளம் ஆகி அது போய் பேட்டியெல்லாம் எடுத்தாங்க. யாரு? தமிழக மீடியா. பேட்டி எடுக்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாரு இந்த அரசியலுக்கு புதுசாக போகக்கூடிய நபர்கள், முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் சொல்றேன், எவனா ஒருத்தன் புதுசாக திடீர்னு பிரபலமாகி அவனை போய் பேட்டி எடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, நீங்க இப்படி நினைச்சுக்கோங்க, திமுக காரர் ஏதாவது சதி பண்றாங்க. ஏன்னா மீடியாக்காரங்க திமுக காரன். அப்போ அந்த பொண்ணுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? முக்கியத்துவம் கொடுக்கும்போது தெரிஞ்சுக்கோங்க, இங்கேருந்து தான் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கும். யாரு? செந்தில் பாலாஜி ஆஃபீஸ் வந்து போயிருக்கோம். இவங்க மைக்கு தூக்கிட்டு ஓடிப்பாங்க. மைக்கு தூக்கிட்டு ஓடி போய் இந்த புதிய தலைமுறை செய்தி சேனல் சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, நீங்க பல போராட்டங்களை தமிழக வெற்றி கழகத்துக்காக நடத்தி வந்திருக்க நான் பார்த்துருக்கோம், பல இதுல முன்னணியில் நின்றுருக்கீங்க, ஆனா திடீர்னு ஏன் விலகுறீங்க? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இவங்க என்ன போராட்டம் நடத்துனாங்க ஃபர்ஸ்ட்? இந்த பொண்ணை நீ எந்த போராட்டத்துல பார்த்த? நீ எல்லாம் மீடியா போய் ஏதாவது பேட்டி எடுக்க சொல்லியிருக்காங்கன்றக்காக வாய்க்குள்ளேயே பேசியிருக்கானுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வைஷ்ணவி கேட்க வேண்டியது, இன்னைக்கு நீ கழகப்பணிக்கு போயிருக்கமா, வாழ்த்துக்கள். இந்த கழகப்பணி இருக்கிற செந்தில் பாலாஜி என்ன தெரியுமா பண்றாரு, குவார்டருக்கு 10 ரூபா அதிகமாக வித்து இருக்காரு. இது ஒரு சீர்திருத்தம் உனக்கு? உன் 24 வயசுல இது ஒரு சீர்திருத்தம் நீ நம்புறியா? செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த தமிழக வரலாற்றிலேயே ஒரு மோசமான, இன்னும் சொல்றது கருணாநிதி விட ஒரு மோசமான அரசியல்வாதி செந்தில் பாலாஜி தான். அந்த அளவுக்கு கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கினது, அரசியலே கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கினா ராஸ்கல் அவர். அவர் எந்தெந்த முறையெல்லாம் அமைச்சர் இருந்தாரோ அந்தந்த முறையெல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட் எந்த அளவுக்கு முடியுமோ சல்லடையா அழிச்சு அதை நக்கிட்டு போன ஆளு. லாஸ்ட் சார் டாஸ்மாக் கடையில் வந்து உட்காந்து குவார்டருக்கு 20 ரூபா மட்டும் கிடையாது, போலி மதுபானங்கள் மட்டும் ஊரு பூரா விற்கிறதுக்கும் அனுமதி தந்த நபர். அதோட சேர்த்து இங்கிட்டு நான் கடைகளை குறைக்க சொல்லிட்டு அந்த போயிட்டு பாரை கூட்டி ஏகப்பட்ட பாரை ஓப்பன் பண்ணி அதுலேயும் கிம்பளம் பார்த்தாரு. நான் என்ன கேட்குறேன்னா, வைஷ்ணவிக்கு இவர் சீர்திருத்தவாதியா? கூப்பிட்டு வச்சு வேணா சிலை வச்சு மாலை போட்டு வேணா தினமும் வேணா அபிஷேகம் பண்ணேன். வெக்கமா இல்லை? இந்த வயசுல கருணாநிதி தரம் வருது உனக்கு, இந்த வயசுல பொய், இந்த வயசுல புரட்டு. இது எப்படி நீங்க அரசியலுக்கு தகுதியானவராக இருக்கீங்க? அரசியலுக்கு வர்றதுக்கு அடிப்படை தகுதி தெரியுமா தேவை? மக்கள் மீது ஒரு நியாயமான அக்கறை இருக்கணும். நான் உண்மையை சொல்றேன், மக்கள் மீது ஒரு நியாயமான அக்கறை இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா தேடி